அனைத்து விவசாய நண்பர்களுக்கும் வணக்கம். இன்று விவசாய குறிப்பு சேனல்ல நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு, தமிழக அரசு செய்தி மற்றும் மக்கள் தொடர்பு துறை மூலம் வெளியிட்டுள்ள மழைக்காலங்களில் செய்யக்கூடாதவை செய்யக்கூடியவை அவை என்பதை தான் பார்க்க போகிறோம். மழைக்காலங்களில் செய்யக்கூடாதவை என்னன்னா, மின் மாற்றிகள், மின் கம்பிகள், மின் பகிர்வு பெட்டிகள் அருகே நம்ம செல்ல வேண்டாம். மின்சார கம்பிகள் அறுந்து விழுந்திருந்தால் மின் வாரியத்திற்கு தகவல் தெரிவிக்கவும். இடி மின்னல் ஏற்படும் போது டிவி, கணினி, செல்போன், மிக்சி, கிரைண்டர் ஆகியவற்றை பயன்படுத்த வேண்டாம். வீட்டு சுவரில் தண்ணீர் கசிவு ஏற்படாமல் நடவடிக்கை எடுக்க வேண்டும். பச்சை மரங்களுக்கு அருகில் நிற்க வேண்டாம். குளிர்ச்சியான பொருட்களை உண்ண வேண்டாம். பழச்சாறுகளை தவிர்ப்பது நல்லது. இப்போது மழைக்காலங்களில் செய்ய வேண்டியவை அப்படி பார்ப்போம். காய்ச்சி வடிகட்டிய குடிநீரை பருகவும். சூடான உணவுகளை மட்டுமே உண்ணவும். தேவையான மருந்து பொருட்களை வாங்கி வைத்துக் கொள்ளவும். வீட்டில் மின் விளக்குகளை கவனமுடன் கையாளவும். அதிக அளவு காய்கறிகளை உணவில் சேர்த்து கொள்ளவும். சூப்பு, ரசம், பால், டீ, காபி போன்ற சூடான திரவ உணவுகளை அருந்தவும். உடைந்த மின்சாதன பொருட்களை உடனே மாற்றவும். வீட்டை சுத்தமாக வைத்திருக்கவும். இது மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து பயன்பெற விவசாய குறிப்பு எனும் யூடியூப் சேனலை அனைவரும் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அனைவருக்கும் நன்றி.